ஸோ எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இப்போ டே 1 கரெக்டாக வந்து காலைல மணி 4 மணி ஆயிடுச்சு. நாங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி எங்கள் ஃபஸ்ட் நாளுடைய ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. எல்லாருமே கையில் bat, ball and then even காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு புளியோதரை எல்லாம் எடுத்து சமைச்சு கட்டிட்டு கிளம்பியாச்சு. அண்ட் then நான் ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி நேற்று நைட்டு நாங்கள் நிறையா ரொம்ப நேரம் பிளான் பண்ணோம். நைட் யாருமே தூங்கவே கிடையாது. பட் இருந்தாலும் டே 1க்கு வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டாக சுருளி ஃபால்ஸ் போக போகிறோம். அதுக்கப்புறம் ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் அந்தந்த ஸ்பாட் எல்லாமே எல்லோரும் பிளான் பண்ணுறதா வந்து எல்லோரும் பேசியிருக்கிறோம். ஸோ அடுத்த 3 நாளைக்கு வந்து நாங்கள் இந்த சுருளி ஃபால்ஸு அண்ட் then Munnar சுற்றி இருக்கிற எல்லா பிளேசஸும் கவர் பண்ணுறதா பிளானு. பட் எக்ஸாக்டாக நிறையா பிளான்ஸ் இருக்குது. பட் எக்ஸாக்டாக என்னென்னு தெரில. லைக் ட்ரெக்கிங்கு, நிறையா ஸ்டே டென்ட்டு அந்த மாதிரி நிறையா பிளான் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றும் நாங்கள் ஒவ்வொரு நாள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்ப நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு எங்கள் அந்த டெம்போ ட்ராவலர்ஸ் வந்து அங்கே வெயிட்டிங்கில் இருக்குது. நாங்கள் அங்கே போய் போட் பண்ணுறோம். எங்களே ஃபாலோ பண்ணுங்கள் 3 டேஸ். பாருங்க, எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் கோவில்கிட்ட வந்து பூஜையை போட்டுக்கிட்டு தேங்காயை உடைக்கணும் அப்படின்னு கார்த்தியோட அம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. பட் ஆனாலும் சூடம் பற்ற வைக்கிறதுக்காக தீப்பெட்டி எவனும் எடுக்காம வந்துட்டானுங்க.
ஏய் இங்க ஆல்ரெடி அதை கொடு.
சும்மா வெயிட்டா இழுத்துக்கிட்டு இருக்கு.
அப்ப இந்த இது பிடிக்கிறியா?
அது வெயிட்லெஸ்ஸா இருக்கா?
இந்த இதை பிடிச்சிக்கோ.
இப்படித்தான் ஐவி போறப்ப கழட்டிட்டு போட்டேன்.
அதோட போட்டாங்க, டிபார்ட்மெண்ட்டே சேர்த்து போட்டாங்க.
ஐயோ இது என்னடா உனக்கு என்னடா
மூணு சுத்து சுத்திட்டு
ஏய் நம்ம தான் சுத்தணும். ஏன்டா கோயில பத்தி சுத்திங்க?
நம்மளும் சுத்துறோம், இங்கிட்டு ஒரு சுத்து சுத்துறா.
சாமி கோவில் பூட்டி இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம விநாயகர் துணை எப்பவுமே நம்மளுக்கு இருக்குது.
சதீஷ் உள்ள வா. சதீஷ் ஏய் சொல்லவாடா.
உள்ள கோடா, அப்ப நீ மட்டும் தனியாக கட்டாயிருவாடா.
அப்படியே கீழே சூடத்தை மட்டும் போட்டுட்டு அப்படியே ஒரு அடி சட்டுன்னு அடி
உடைக்கலாமா?
போடு.
வேண்டாம், குறுக்கு
சதீஷ் கால்ல அடி.
அப்படி விடு.
சதீஷ் கால்ல அடி பாத்துட்டேன். சதீஷ் ஒரு லெஃப்ட் கால்ல அடி பாத்துட்டேன். எடு தூக்குடா.
வா வா அழுகுறேன் அவன்.
ஏய் மூஞ்ச போடுறியா? மூஞ்ச போடுறான்.
கால்ல பட்டு
ஓ வெற்றிகரமாக வந்து கோவிலில் பூஜையை போட்டு தேங்காயை உடைச்சிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. நீங்கள் நினைக்கலாம் என்ன நடந்தே மூணாருக்கு போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு ரைஸ் ஆகலாம். பட் நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ண ட்ராவல்ஸ் வந்து இங்கே உள்ளே வர முடியாது, அவங்களுக்கு ரூட் தெரியாமல் அங்கே நின்றுட்டுருக்குறாங்களா. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து நடந்தே சென்று அந்த டெம்போ ட்ராவலர்ஸை வந்து போட் பண்ண போகிறோம். என்ன
தீப்பெட்டி
எஸ் எஸ்
எஸ் எஸ் எஸ்.
தீப்பெட்டி ஒன்று தானே இருக்கு. ஃப்ரீயா இருக்கு. அந்த கையில இப்படி பேக் எடுத்து தூக்கி பிடிச்சுவா, வெயிட்டா இருக்கு. அந்த கையில இப்ப தூக்கி.
இங்கே பாருங்க, நம்ம டெம்போ டிராவலர் பயங்கரமாக அங்கே நிற்க பாருங்க, சும்மா ஜம்முன்னு.
வீட்டுல வந்தப்போ ஓடி வந்து ஓடி இந்த கடையும் போய்
வாங்க, இதுதாங்க நம்ம அடுத்த 3 நாளைக்கு ட்ராவல் பண்ண போகிற வண்டி, டெம்போ ட்ராவலர். அண்ணன் உள்ள இருக்கிறாரு. Organiser sir.
யார் ஆர்கனைசர்?
ஏய் விஷ்ணு தான்டா, ஒரு பிளானுமே பண்ணாமல் நம்மளையெல்லாம் கூப்பிட்டு போகிறானே.
சுரேஷ் அப்படின்னு ஒரு அங்கே உட்காந்துக்கிறேன். என்னடா
ஓகே, வெற்றிகரமாக கிளம்பிட்டோம்.
டேய் யாரா
பிளானே இல்லாம கிளம்பியாச்சு.
படிச்சு படிச்சு சொல்றேன்.
ஸோ இப்போ வர்றப்ப எங்களுக்கெல்லாம் பூஜை போட்டோம். இப்போ நாங்கள் போகிற வண்டிக்கு பூஜை போட போகிறோம். நம்ம நவீன் பொறுப்பான பையங்க. 4 வேலுக்கும் நச்சுன்னு லெமன் வச்சாச்சு. அடுத்து அண்ணன் தம்பி 2 பேரும் சேர்ந்து தேங்காய் உடைக்க போகிறாங்க.
ஓடா
ஆ இருக்குங்க. அவ்வளோ.
நான் அப்படி கேஷ்ல குடிக்கிறா போயிடு.
காய்ஸ், நாங்கள் வந்து இங்கே வந்து தேனி டிஸ்ட்ரிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். தேனி டிஸ்ட்ரிக் என்ட்ரு ஆன உடனே கொஞ்சம் தூரத்துலேயே வந்து சரி பசங்க எல்லாரும் சீக்கிரம் டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு
அதை போட்டு நல்லா இருக்கா பாக்க. நீங்க ஒரு சைடு என்ன சொல்றாங்க?
டீ ஷாப்புக்கு வந்திருக்கிறோம். ஏய் இல்லை, என்ன சாப்பிட்றீங்க? Organisers, treasurer.
என்ன ஆமா அண்ணிலன்ட்டு கிடக்குறீங்க என்னடே?
ஏய் ஆமாடா, இது கூப்பிடலாம்டா. அண்ணே ஒரு வடை.
சார் ஒரு வடைங்களா? ஓகே சொல்லுங்கண்ணே. டீங்களா? ஓகேங்க. என்ன வேணும்னே டிசைட் பண்ணாம என்னடா பண்றீங்க?
என்ன சொல்லு? இல்ல ஆமா ஆமா 11.
ஏ அண்ணனோட சேர்த்து 11 பேர்.
எனக்கு இல்ல ஒரு நிமிஷம், டீ மட்டும் சொல்லுங்க.
டேய் ஃபர்ஸ்ட் டீ எத்தனைன்னு சொல்லுங்கடா.
சேர்த்தாச்சு 8 டீ. 9 8 டீ. 8 டீ 2 எனக்கு வடை. டேய் வடை யார் யார்?
ஏய் எனக்கு போண்டா, எனக்கு போண்டா.
எல்லாரும் 1 2 3 4.
இங்க பாருங்க, சின்ன பசங்க மாற நிக்க வச்சுட்டு கையை தூக்க சொல்லி ஓட்டு எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஏய் என்னன்னு சொல்லுங்க, அப்புறம் இது பண்ண டோக்கன்
பாய். டேய்
என்னன்னு சொல்லு, அப்புறம் டோக்கன்.
பாருங்க, இவன் தான் ட்ரெஸரரு. எங்க எல்லாரோடைய காசையும் வாங்கி வச்சுட்டு எங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான். ஏய் என்ன வடை? உளுந்த வடையா?
ஏய் இவருக்கு 2 வடையா? ஏய் அப்ப 10 வடை.
வாங்க co organiser sir Safi sir, என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க சார்?
யார் இவரு? சாரா. 8 டீ, 2 காஃபி, 10 வடை.
8 டீ, 2 காஃபி, 10 வடை. அண்ணங்கிட்ட வந்து சொல்லுங்க, அப்படியே எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம்.
வேணும்னா வடை எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம்.
சூப்பர் சார். சொல்லிட்டீங்களா? சொல்லுங்க அண்ணன், கரெக்டாக சொல்லுங்க. சூடான சுவையான டீ.
டேய் 10 வேணா சொல்லியிருக்கு.
அண்ணா கடை பேர் என்னங்கண்ணா? ஆ, முத்துப்பால், முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டி.
சூப்பர். தேனி மாவட்டம்.
சட்னி வச்சு 2 வடை, உளுந்த வடை.
அண்ணன் காலையிலே பாருங்க மணி 5:30 ஆச்சு. எல்லாம் சூடான சுவையான பலகாரமெல்லாம் போட்டு அண்ணன் மிரட்டுறாரு. அண்ணா உங்க பேர் என்னங்கண்ணா?
ராமர்.
ஆ, ராமர்.
ராமர்.
ராமர் அண்ணன். இங்க வாங்க, தேனி டிஸ்ட்ரிக்ட் தாண்டி வந்தீங்கன்னா முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டியன் சொல்லுங்க.
அதான் முத்துப்பாண்டி அண்ணா, முத்துப்பாண்டி தான், பயப்படாதீங்க. இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லைங்கண்ணா, அவ்வளோதான்.
அவ்வளவு தைரியம் இருக்கா?
உங்க
கைய வச்சுருவாங்க அண்ணன் மேல.
எல்லாம் வேணுங்கிற வாங்கிக்கோங்க.
நீ 4 போண்டா வாங்கிருங்க.
ஸோ நாங்கள் தேனி டிஸ்ட்ரிக்ட் நோக்கி தாண்டி போயிட்டுருக்குறோம். And then we are travelling towards Munnar. இடையில வந்து முத்துப்பாண்டி ஹோட்டலில் வந்து நாங்கள் காலையிலே வந்து டீ, காஃபி, நான் இனிப்பு போண்டா,
Subscribe to Sadeesh Talks.
அப்புறம் வடை எல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த விஷ்ணு இவன் is organiser. ஆடி ஆடி களைச்சு போயிட்டான். தோ is mister Naveen,
Subscribe to Sadeesh Talks.
Karthik, Suresh, Haresh athlete, இவன் சீனி. இங்க பாருங்க, இவங்க 2 பேரு, இவன் மொத்தம் 3 பேர்.
இல்ல ஆயா பேணும் சரிங்கடா.
எல்லாம் அண்ணன் தம்பிங்க, எல்லாம் அப்படியே ஃபேமிலியோட வந்துட்டானுங்க. ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஸ்ட்ரைட்டாக சின்ன சுருளியா பெரிய சுருளியா? சின்ன சுருளி ஃபால்ஸ் போய் குளிக்க போகிறோம். அடுத்தது நம்ம சுருளி ஃபால்ஸில் மீட் பண்ணுவோம். தண்ணி இல்லையா? என்னங்க தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் போய் பார்த்து உங்களுக்கு என்னென்னு அப்டேட் பண்ணுறேன். போண்டா ஆறுது, போண்டா சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு திரும்ப வரேன். ஓகேங்களா? ஸோ நாங்கள் காலைல டீ போண்டா வடையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ திரும்ப again we are going towards Chinna Suruli falls. சின்ன சுருளி ஃபால்ஸில் தண்ணி வருமா வராதா என்னன்னு எங்களுக்கு தெரில. பட் இருந்தாலும் நாங்கள் பாட்டுக்கு போகிறோம். அந்த ஆர்கனைசர்னு ஒருத்தன், அந்த விஷ்ணுவர்தன் சொல்கிறான், எங்களை ஏமாத்தி வேற கூட்டிகிட்டு போகிறான். அங்கே என்ன இருக்குன்னே தெரில, அவனுக்கும் தெரில எங்களுக்கும் தெரில. எல்லாரும் சேர்ந்து ஒரு வேனை பிடிச்சிட்டு 3 நாள் ட்ரிப்புன்னு ஒரு பிளான் இல்லாமல் போய்கிட்டு இருக்கிறோம். என்ன நடக்குது, என்ன சொதப்பல் உதப்பல் எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. Come let's explore together.
ஏய் வாங்கடா.
சின்ன சுருளி ஃபால்ஸ் இன்னும் 10 நிமிஷம் ரீச் ஆக போறோம். பசங்களாம் செம்ம டைம்ல தூங்கிட்டானுங்க. எல்லாத்தையும் எழுப்பி விட்டதா கூட்டிட்டு போனோம். இன்னும் இவங்க எல்லாரும் தூங்கிட்டானுங்க. நான் ஒருத்தர் தான் முழிச்சிருந்து பாட்டெல்லாம் மாத்தி விட்டு வீடியோலாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். அங்க போயிட்டு ஏதோ சின்ன பையன் மாதிரி குளிக்கணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க அந்த விஷ்ணு எல்லாம். அதெல்லாம் குளிப்பாட்டி கூட்டிட்டு உங்களுக்கு சுருளி ஃபால்ஸ் எப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ வெற்றிகரமாக நம்மளுடைய டே ஒன்னுடைய முதல் ஸ்பாட்டு சின்ன சுருளி ஃபால்ஸு கீழே வந்துட்டோம். வந்து மேலே நடந்து போகணும்னு சொல்கிறாங்க. நம்ம வண்டி இங்கே தான் பார்க் பண்ணோம். நம்ம பசங்கள்லாம் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க.
இப்போதான் ஒவ்வொருத்தராக வராங்க. பட் ரொம்ப தூரம் நடக்கணும். ஸோ நிறையா ரொம்ப தூரம் நடக்கணும்னு சொல்கிறாங்க.
குரங்கு தூக்கிட்டு போயிரும் சொல்றேன், ஷூ உள்ள போட்டு
வேறு நிறைய மங்கீஸ் எல்லாம் இருக்குது. அவங்கவுங்க பொருள்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள்லாம் இன்கேஸ் வந்தீங்கன்னா. நிறையா குரங்கு இருக்குதுங்க.
தூக்கிட்டு போயிரும், செருப்பு உள்ள போட்டு
வண்டிக்குள்ளேயே உள்ளே போய் எல்லா பொருளையும் எடுத்துக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ரொம்ப தூரம் நடக்கணும், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த அவுட்ஃபிட்லாம் வியர் பண்ணிட்டு நடக்க ஆரம்பிங்க. நம்ம பசங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. குரங்குகளோட குரங்கா உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, க்யூட்டாக காலைல எதுவுமே பண்ணிட்டு இருக்குது குரங்கு. பயங்கரமான குரங்குகளா இருக்கு.
இங்க இருந்தா நான் அங்க மேல பாரு, அந்த குட்டி குரங்கு அழகா இருக்கு.
மேலே பாருங்க, க்யூட்டாக இருக்குது பாருங்க. அழகு அழகு.
இங்க பாரு, பெரிய
இங்க பாருங்க பெரிய குரங்கு.
எப்படி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா அந்த குரங்கு?
அப்படியே Jamun. Super. Hi hello guys.